அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி ஹிஸ்பில்லாஹ் வஅலா அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக இஹ்லாசான முறையில் செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மனங்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் வெகு சீக்கிரத்தில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. நம்முடைய துவாக்களுக்கு யாரெல்லாம் ஆமீன் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களோ அல்லாஹு ஜல்ல ஜலாலு அவர்களின் பொருட்டால் நம்முடைய துவாக்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக.
கண்ணியத்திற்கும் பாசத்திற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு ஜல்ல ஜலாலு குர்ஆனில் ஒரு வசனத்தில் இப்படி சொல்லுகிறான்: வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. இந்த வசனத்தின் பொருள் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் வணக்கம் செலுத்தக்கூடாது. வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோர்களிடத்தில் நீங்கள் நல்ல விதத்தில் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அல்லாஹு ஜல்ல ஜலாலு சொல்லி காட்டுகிறார். இப்போ தன்னை வணங்குங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சட்டமிடுகிற பொழுது அதோடு சேர்த்து எதை சொல்லுகிறான் என்று சொன்னால், பெற்றோருக்கு நீங்கள் நல்ல விதத்தில் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு சஹாபி கேட்டாங்க, ஐயுல் அமாலி அஃதல், அமல்களில் சிறந்தது எதுவென்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸலாத்து லி வக்திஹா, உரித்த நேரத்தில் தொழுகை நிறைவேற்றுவது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த சஹாபி மீண்டும் கேட்டார், சும்மா ஐயுன், அதற்கு பிறகு எதுவென்று கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பெற்றோரிடத்தில் நல்ல விதத்தில் நடந்து கொள்வது என்று சொன்னார்கள். அந்த சஹாபி மீண்டும் கேட்டார், சும்மா ஐயுன், அதற்கு பிறகு எதுவென்று கேட்டார். ஜிஹாதுன் ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வின் பாதையில் போர் செய்வது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ அமல்களிலேயே சிறந்த அமல் என்று சொல்லுகிற பொழுது குறித்த நேரத்தில் தொழுவது என்று சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவது இடத்தில் சொல்லுகிற பொழுது பெற்றோர்களுக்கு நல்ல விதத்தில் நடந்து கொள்ள வேண்டும், இதுதான் அமல்களில் சிறந்த அமல் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தராங்க. இன்னைக்கு பெற்றோர்கள் எந்த அளவுக்கு நடத்தாட்டப்படுகிறார்கள் என்று பார்க்கிற பொழுது, குழந்தைகள் ஒரு அளவிற்கு வளர்ந்து விட்டார்கள் என்று சொன்னால் பெற்றோர்களை மதிக்கக்கூடாது என்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகிறார்கள். காரணம், இவர்கள் பெற்றோர்களை விட கொஞ்சம் அதிகம் படித்ததின் காரணமாக அல்லது தன்னிடத்தில் செலவு சம்பாதித்த பணம் அதிகமாக இருக்கிறது என்கிற காரணத்தால் அல்லது நம்மிடத்தில் வாலிப முறுக்கு இருக்கிறது என்கிற காரணத்தினால் பெற்றோர்களை மதிக்க கூடாது என்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் தான் காப்பாற்ற வேண்டும். காரணம் என்று சொன்னால், நேற்றைக்கு ஒரு செய்தி, அம்பானிக்கு பரம்பரையான்னு கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி அம்பானிக்கு அடுத்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரர், பணத்திலும் சரி பங்களாவிலும் சரி அம்பானிக்கு அடுத்த இடத்தை பிடித்திருக்கக்கூடிய ஒரு கோடீஸ்வரர் வருத்தப்பட்டு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். என்னவென்று சொன்னால், அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் வயோதிகம் அதிகமாகிவிட்டது. எல்லா பொறுப்புகளையும் மகனிடத்தில் ஒப்படைத்து விட்டார்கள். அவர்கள் இருக்கக்கூடிய பங்களாவில் ஒரு அறை இருக்கிறது. அந்த அறையை பெற்றோர்கள் கேட்டிருக்கிறார்கள். இந்த வீட்டில் இந்த அறையை எனக்கு கொடுத்துருப்பா அப்படின்னு உடனே அந்த பையன் கடுமையாக திட்டி போட்டு விட்டான். திட்டியது மட்டுமல்ல, கையையும் நீட்டி விட்டான். சொன்னான், இருப்பதாக இருந்தால் இரு, இல்லை என்று சொன்னால் வெளியே போய்விடு என்று சொல்லி அவ்வளவு பெரிய கோடீஸ்வரர் எல்லா வாலிபத்தையும் உழைப்பில் கொட்டி தன் பிள்ளைக்காக சேகரித்து பிள்ளை வளர்ந்தவுடன் அவரிடத்தில் ஒப்படைத்த பிறகு படுக்கக்கூடிய ஒரு வீடிலே ஒரு அறை எனக்கு தாய் என்று கேட்டதன் காரணமாக இவ்வளவு சொத்து பத்துக்களை சேர்த்து தந்த தந்தை என்றும் பார்க்கவில்லை, தன்னை பெற்றெடுத்த பெற்றோர் என்றும் பார்க்கவில்லை. அந்த அறையை கொடுக்க மாட்டேன் என்பது மட்டுமல்ல, சில அறைகளும் அறைந்து கடுமையான திட்டி வெளியேற்றிவிட்டார். அந்த கணவனும் மனைவியும் இரண்டு பேரும் இப்பொழுது வாடகைக்கு அடுக்குமாடியில் குடியிருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் சொல்லுகிறார், மக்களே, உங்களுக்கு நான் உபதேசம் பண்ணுகிறேன், ஒரு செய்தியை சொல்லித் தருகிறேன். நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு காசு சேகரித்து கொடுப்பதை விட, சொத்து பத்துக்கள் சேகரித்து வைப்பதை விட நல்லொழுக்கத்தை நீங்கள் சொல்லிக் கொடுங்கள். உங்கள் பெற்றோர்கள் அவர்களிடத்தில் எப்படி கருணையாக நடக்க வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுங்கள் என்று சொல்லி நம்மை பார்த்தவர் ஒரு உபதேசம் செய்திருக்கிறார் என்றால், அருமையான மக்களே, அன்றைக்கே பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், நீ தொழுகிறது பெருசு இல்லப்பா, உன் வாப்பா அம்மாவுக்கு நீ கட்டுப்பாடு. நீ தொழுகிறது பெருசு இல்லை, உன் வாப்பா அம்மாட்ட நீ நல்ல விதத்தில் நடந்து கொள். நீ தொழுவது பெரிதல்ல, நீ வாப்பா அம்மாவிடத்தில் நல்ல விதத்தில் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் உன்னிடத்தில் நல்ல விதத்தில் நடந்து கொள்ள மாட்டான் என்பதையெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு செய்தி அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், பெரும்பாவங்கள் எதுவென்று உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று கேட்டார்கள். சஹாபாக்கள் சொன்னார்கள், ஆம் யார சொல்லலாம், சொல்லித் தாருங்கள் என்று சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், ஒரு மகன் தந்தையை திட்டுவது பெரும்பாவத்தில் உள்ளது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்ன பொழுது சஹாபாக்கள் கூடியிருந்த சஹாபாக்கள் சொன்னார்கள், யார சொல்லலாம், பெற்றெடுத்த பெற்றோர்களை திட்டுவார்களா, மகன் திட்டுவார்களா என்று சொல்லி அதிசயமாக ஆச்சரியமாக கேட்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், நீங்கள் பிறருடைய தந்தை பெற்றோரை திட்டுவதால் அவர் உங்கள் பெற்றோரை திட்டுவார். எனவே நீங்கள் பிறருடைய பெற்றோரை திட்டுகிற பொழுது அவர் உங்கள் பெற்றோரை திட்டுகிறார் அல்லவா, அவர் திட்டினாலும் அதற்கு காரணம் நீங்கள் தான் என்பதால் உங்கள் பெற்றோரை திட்டுவது பெரும்பாவம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்கிறார்கள் என்று சொன்னால், அருமையான பெருமக்களே, இன்றைக்கு நம்மளை பத்தி அன்னைக்கு சஹாபாக்களுக்கு தெரியல போல தெரியுது. பாப்பாவை போய் மகன் திட்டுவானான்னு கேட்கும் பொழுது ரசூலை எப்படி சமாளிக்கிறாங்க? நீங்க பிறரின் தாய் தந்தையரை திட்டுவதை கொண்டு அவர் உங்கள் தாய் தந்தை திட்டுவார். அப்படி திட்டுகிற அளவுக்கு நீங்கள் நடந்து கொண்டால் உங்கள் பெற்றோரை நீங்கள் திட்டுவதற்கு சமம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி காமிக்கிறார்கள் என்று சொன்னால், இன்னைக்கு பார்க்கிற சர்வ சாதாரணமா பெற்றோரை அசிங்க அசிங்கமா நம்ம முஸ்லிம்கள்ல பெரும்பாலும் ரொம்ப கம்மியா இருக்குது. ஆனா மாற்றார்கள்ட்ட பார்த்தீங்கன்னா அந்த கலிமத்துன் தையிபான்னு சொல்லுவாங்கல்ல, இந்த அசிங்க அசிங்கமான வார்த்தை வாப்பான்னு கூப்பிடும் போது அப்பான்னு கூப்பிடும் போது கூட அந்த ரெண்டு வார்த்தையை சொல்லாம அவனால நிச்சயம் முடியல, அத்தாவையும் கூப்பிட முடியல, ஆத்தாவையும் கூப்பிட முடியல, அந்த அளவுக்கு கேவலமா போச்சு. இன்னைக்கு அது தொன்று தொட்டு வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இன்னைக்கு முஸ்லீம்களிடத்தில் கூட இன்றைக்கு பலமொழி பேசக்கூடியவர்களும் இன்றைக்கு தாய் தந்தையர்களை கேவலம் கேவலமாக பேசக்கூடிய அசிங்கத்தை பார்க்கிற பொழுது அல்லாஹ் தான் காப்பாற்ற வேண்டும். ஏன்னா நாம தொழுகிறது பெருசு இல்லைங்க, தொழுகையோடு இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமையோடு உலகத்திற்கு நம்மை அறிமுகப்படுத்தினார்கள் பெற்றோர்கள். அந்த பெற்றோர்களிடத்தில் நாம் எப்படி நடந்து கொள்கிறோமோ அப்படித்தான் அல்லாஹ் நம்மிடத்தில் நடந்து கொள்வான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அப்துல்லா அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், லஅன அல்லாஹு மன் லஅன வாலிதைஹி, யார் பெற்றோர்களை திட்டுகிறார்களோ அவர்கள் நிச்சயமாக அல்லாஹ்வின் பழிப்புக்குரியவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னதாக அப்துல்லா அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி காட்டுகிறார்கள். என்றால் அருமையான மக்களே, நாம பெற்றோரை திட்டும் பொழுது முகம் சுளிக்கிற பொழுது கொஞ்சம் ஞாபகம் வர வேண்டும். நாம் பெற்றோரை திட்டுகிறோம், அல்லாஹ்வின் சாபம் நமக்கு இறங்கி கொண்டிருக்கிறது. பெற்றோரத்தில் நாம் முகம் சுளிக்கிறோம், அல்லாஹ் நம்மை பார்த்து முகம் சுளிக்கிறார் என்கிற எண்ணம் வந்தது என்று சொன்னால் நிச்சயம் பெற்றோரத்தில் நாம் அப்படி நடந்து கொள்ள மாட்டோம் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் அல்ல. இன்னும் சொல்ல போனால் அருமையான மக்களை, இன்னைக்கு குழந்தைகள் படிக்க போகிறார்கள், பள்ளிக்கூடத்தில் சான்றிதழ் வாங்குகிறார்கள். என்ன அப்படின்னா, அவர்கள் சேவையாளர்கள், டீச்சருக்கு நல்ல வேலை செய்யறாங்க, அவங்களுக்கு வேலை செய்யறாங்கன்னு சொல்லி நல்லொழுக்கம் உள்ள பிள்ளை என்று சொல்லி சர்டிபிகேட் வாங்குறான். ஆனா வீட்டுல பார்த்தா தாயும் தகப்பனும் அப்படி கொட்டி தீர்க்கிறாங்க. புள்ளையா உன்னைய பெத்ததுக்கு ரெண்டு கழுதையை பெற்றிருக்கலாமே, ரெண்டு மாடை பெற்றிருக்கலாமே. என்ன அப்படின்னா அந்த குழந்தை சொல்லுது, அம்மா நீ தாம்மா என்னை திட்டுற, என் ஸ்கூல்ல வந்து கேட்டு பாரு, நான் நல்லொழுக்கம் புள்ள அப்படின்னு சொல்லி சர்டிபிகேட் வாங்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறான். ஏன்னா சர்டிபிகேட் வெளியே வாங்கணும், வாப்பா அம்மாட்ட வாங்கணும். இன்னும் சில பேர் இருக்கிறான், பிறருக்கெல்லாம் போய் காலா முக்குவாங்க, அதை செய்வாங்க இதை செய்வாங்க. வாப்பா அம்மாட்ட பார்த்தீங்கன்னா அல்லாஹ் அக்பர் அவ்வளவு கேவலமா நடந்துக்குவாங்க. அவங்க சொல்லுவாங்க, என்னடா மார்க்கம் படிச்சிருக்கிற, தாடி வச்சிருக்கிற, தொப்பி வச்சிருக்கிற, பெரிய சட்டையை போட்டிருக்கிற, ஆனா ஊருக்கெல்லாம் போய் அப்படி செய்யற இப்படி செய்யற, ஆனா வாப்பா அம்மாவுக்கு பணிவிடை செய்ய மாட்டேற அப்படின்னு சொல்லி திட்டக்கூடிய பல குடும்பங்கள் இருக்கிறது என்று சொன்னால் அருமையான மக்களே, நல்லா யோசிச்சு பார்க்கணும். உலகத்திற்கு நம்மை அறிமுகப்படுத்திய பெற்றோர்களுக்கு இறைவனுக்கு அடுத்த ஸ்தானத்தை கொடுக்காத வரைக்கும் நாம் இறைவனத்தில் உயர்ந்த ஸ்தானத்தை வாங்க முடியாது என்பதை மார்க்கம் தெளிவாக சொல்லித் தருகிறது. எனவே பெற்றோர் விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக நடந்து கொள்ள வேண்டும். நாம் எவ்வளவு கருணையாக நடக்கிறோமோ அது போன்றுதான் நம் பிள்ளைகள் நம்மிடத்தில் நடப்பார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. சொல்லுவார்கள், எதை விதைக்கிறோமோ அதைத்தான் அறுவடை செய்ய முடியும். நாம் புடலங்காய் விதைத்தோம் என்று சொன்னால் புடலங்காய் கிடைக்கும், பாவக்காய் விதைத்தோம் என்று சொன்னால் பாவக்காய் கிடைக்கும் என்று சொன்னால், நாம் எப்படி பெற்றோருக்கு நடக்கிறோமோ அப்படித்தான் நாம் பெற்றெடுத்த பிள்ளைகள் நடப்பார்கள் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு பெற்றோரிடத்தில் இன்முகமாக நடந்து இறைவனின் அன்பை பெறக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.